அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்து நான்கு விதிகள், ஜாதகம் பார்க்க அறுபத்து நான்கு விதிகள், திருமண பொருத்த திறவுகோல். செவ்வாய் தோஷத்தை பற்றியான சர்ச்சை நாடெங்கும் எங்கு பார்த்தாலும் மிக கடுமையாக பரவி கிடக்கிறது. உண்மையாகவே செவ்வாய் தோஷத்தை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தால் ஜோதிடம் என்பது எவ்வளவு அற்புதமானது, எத்தகைய ரகசியங்களை கொண்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இந்த ஜாதகர் ஒரு பெண் ஜாதகர். இவருக்கு முப்பத்தி நான்கு வயது நடக்கிறது. இவருக்கு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு திருமணமாகி அந்த திருமணம் ரத்தாகிவிட்டது. இவர் திருமணம் செய்து கொண்ட நட்சத்திரம் எதுவென்றால் மீன ராசியிலே உத்தரிட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவரை இவர் திருமணம் செய்து கொண்டார். பாருங்க, இது பாருங்க, பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. ஏழாவது நட்சத்திரம் என்பதால் அவர் பிரிந்துவிட்டார் என பலரும் நினைக்கலாம். உண்மை அதுவல்ல. ஏழாவது நட்சத்திரத்திலே இந்த ஜாதகத்தில் எந்த கிரகமும் இல்லை, எந்த தோஷமும் இந்த ஜாதகத்திலே இல்லை. மூணாவது நட்சத்திரம், ஐந்தாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம், இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் இவையெல்லாம் சுத்தமாக இருக்கிறது. ஆனால் இவருடைய ஜாதகத்திலே கடுமையாக பாதிக்கக்கூடிய செவ்வாய் தோஷம் இருக்கிறது. சனி பகவான் ஏழாவது நட்சத்திரமாக வந்தார் என்பதால் அவர்கள் கணவன் மனைவி பிரிவை தரவில்லை என்பதை முதலில் ஜோதிடர்களும் ஜோதிட சாஸ்திரத்தை நம்புகின்ற வித்வான்களும் ஜோதிட அபிமானிகளும் மிகவும் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விதி. செவ்வாய் லக்னத்திலே நின்று எட்டாம் பார்வையாக சனியை பார்த்தார். செவ்வாய் எட்டு பார்வை என்பது வெட்டு பார்வை என்று பொருள். செவ்வாய்க்கு மூன்று நிலைகளில் பார்வை உண்டு. ஒன்று நாலாம் பார்வை, இங்கிருந்து நாலாம் இடத்தை பார்ப்பார், இங்கிருந்து ஏழாம் இடத்தை பார்ப்பார், இங்கிருந்து எட்டாம் இடத்தை பார்ப்பார். இந்த மூன்று பார்வைகளிலே மிக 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 கடுமையான பார்வை வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று சொல்லக்கூடிய வெட்டு பார்வை செவ்வாயினுடைய பார்வை, அதுதான் எட்டு பார்வை என்று பொருள். எனவே செவ்வாயினுடைய எட்டு பார்வை மற்றும் வெட்டு பார்வையை பெற்ற எந்த கிரகத்தையும் இந்த மணமகளுக்கு, இந்த பெண்ணிற்கு இணையாக துணையாக பொருத்தம் சேர்த்தால் எத்தனை பொருத்தங்கள் இருந்தாலும் அத்தனை பொருத்தமும் நாசமாகிவிடும். இதுதான் செவ்வாய் தோஷ பலன். செவ்வாய் என்பவர் லக்னத்திலே இருந்து எட்டாம் பார்வையாக சந்திரனையும் சனியையும் பார்க்கிறார். ஏற்கனவே செவ்வாய்க்கும் சனிக்கும் கடுமையான பகை.
ஏற்கனவே செவ்வாய்க்கும் சந்திரனுக்கு கடுமையான பகை என்பதை அனைவரும் அறிவார்கள். இந்த நிலையிலே எட்டாம் பார்வையாக சனியை மிக கடுமையான பார்வையாக, வெட்டு பார்வையாக, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்ற முறையிலே செவ்வாய் சனியை பார்க்கிறார். எனவே எட்டு பார்வையால் செவ்வாய் சனியை பார்ப்பதால் சனியினுடைய நட்சத்திரத்திலே பிறந்தவரை எத்தனை பொருத்தம் இருந்தாலும் பொருத்தம் இல்லாவிட்டாலும் பொருத்தம் இருந்தாலும் சரி, எட்டு பார்வையை மாட்டிக்கொண்ட, அதுவும் எட்டாம் இடத்திலேயே இருக்கிறார், லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே இருக்கிறார் சனி பகவான். செவ்வாயோ தனது எட்டாவது பார்வையை வெட்டு பார்வையை சனியின் மீது செலுத்துகிறார். எனவே எட்டு பார்வை வெட்டு பார்வையை பெறக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரத்திலே நீங்கள் எத்தனை பொருத்தம் இருந்தாலும் இவர் இந்த நட்சத்திரத்திலே பிறக்காவிட்டால் வேறு ஒரு நட்சத்திரத்திலே பிறந்தவராக இருந்து இரண்டாவது நட்சத்திரமோ அதனுடைய திரிகோண நட்சத்திரமோ, நான்காவது நட்சத்திரமோ அதனுடைய திரிகோண நட்சத்திரமோ, அல்லது ஆறாவது நட்சத்திரமோ அதனுடைய திரிகோண நட்சத்திரமோ, அல்லது எட்டாவது நட்சத்திரம் மைத்திர நட்சத்திரத்தினுடைய திரிகோணமோ, அல்லது ஒன்பதாவது அதிமைத்திர நட்சத்திரத்தினுடைய திரிகோணமாக இருந்தாலும் கூட, அப்பொழுதும் கூட அந்த திரிகோண நட்சத்திரங்களிலே இருக்கக்கூடிய, அதாவது மைத்திர நட்சத்திரம் அதிமைத்திர நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியவை கண்ணை மூடிக்கொண்டு பொருத்தம் சேர்க்கலாம் என்று பொதுவாக பலரும் கருதுவதுண்டு. அந்த கருத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டு அப்படியெல்லாம் எந்த ஒரு விதியும் நிலையான விதி ஜோதிடத்திலே கிடையாது. ஒரு விதியை இன்னொரு விதி வெல்லும் என்பதுதான் ஜோதிட சாஸ்திரம் நமக்கு கூறுகின்ற நுணுக்கமான உண்மையாகும். எனவே எட்டு பார்வையான வெட்டு பார்வையை பெறக்கூடிய எந்த கிரகத்தையும் கணவனாகவோ மனைவியாகவோ இணைப்பார்களேயானால் நிச்சயம் அவர்கள் வாழ்க்கையிலே சண்டை சச்சரவுகளினால் பிரிந்து விடுவார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எனவே இதுதான் செவ்வாய் தோஷ ஜாதகம். எனவே செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்படக்கூடிய கிரகம் சந்திரனும் சனியும் என்பதால் சந்திரனையோ சனியையோ பொருத்தம் சேர்த்தால் நிச்சயமாக அவர்கள் பிரிந்து விடுவார்கள். ஏனென்றால் வெட்டுப்பார்வை என்பது இருவரையும் தனித்தனியாக பிரித்துவிடும். சண்டைகளை உருவாக்கி அவர்களிடத்திலே கருத்து வேற்றுமையை உண்டாக்கி அவர்களிடத்திலே ஒற்றுமையை குலைத்து பிரித்து குடும்பத்தை நாசம் செய்யக்கூடியதுதான் செவ்வாயினுடைய எட்டு பார்வை. அதனால்தான் அதற்கு பாவகிரகம் என்ற பெயர். ஒரு பாவகிரகமானது இன்னொரு பாவகிரகத்தை பார்க்கும் பொழுது பாவத்தன்மை இரண்டு மூன்று மடங்காக மாறுகிறது. அப்படியானால் செவ்வாயானவர் எட்டு பார்வையாக வெட்டு பார்வையாக சனியை பார்ப்பதால் சனியினுடைய நட்சத்திரத்திலே பிறந்தவரை இவர் திருமணம் செய்து கொண்ட காரணத்தினால் இவருடைய வாழ்க்கை திருமணம் ரத்தாகிவிட்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுபோல் அப்பா ஜோதிட சூத்திரத்திலே செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் மற்றும் நற்பலன்கள், அதுபோல் எல்லா கிரகங்களுக்குமான நற்பலன்கள் மற்றும் தீய பலன்களை மிக துல்லியமாக தெளிவாக சந்தேக விபரீதமின்றி எல்லா கேள்விகளுக்கும் தெளிந்த விடை காண வேண்டுமானால் அப்பா ஜோதிட சூத்திரம் பயிலுங்கள். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூற்றி நாலு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது என்ற எண்ணிலே, வாட்ஸ்அப் எண்ணிலே உலகத்தின் எந்த பகுதியில் நீங்கள் இருந்தாலும் நீங்கள் ஆன்லைன் வகுப்பின் மூலமாக தொடர்பு கொண்டு நீங்கள் சாஸ்திரத்தை உண்மையாக தெரிந்து கொள்ளலாம். ஜோதிடத் துறையிலே எத்தனை ஆண்டுகள் நீங்கள் பயணித்தீர்கள் என்பது முக்கியமல்ல, உண்மையை கண்டறிந்தீர்களா என்பதுதான் முக்கியம். அப்பா ஜோதிட சூத்திரத்திலே ஆத்மா ஜீவா சரீரா முறையிலே திருமண பொருத்தம் பார்க்கும் முறைதான் உலகத்தின் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட உண்மையான நன்மையை தரக்கூடிய கணவன் மனைவி பிரியாமலும் குழந்தை பாக்கியம் வம்சம் தழைப்பதற்குமான விதிகளை இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தங்கச் சுரங்கமாகும். நீங்கள் இதை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே பிரகாசம் இருக்கும். உலகின் எல்லா பகுதிகளுக்கும் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஜோதிடத்தின் மூலமாக நன்மையை உண்மையை நாம் கொண்டு சேர்க்க முடியும். அதனால் மக்கள் சேவையே மகேசன் சேவை என்ற தொண்டை செய்து முக்தி மார்க்கத்தை எட்டுவதோடு பொருளாதாரத்திலும் மேன்மையை அடைந்து சாபங்களிலிருந்து விலகி சுபத்துவமான வாழ்க்கையை அடையலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.